அனைவருக்கும் அன்பான வணக்கம். சுவர்ணகிரீஸ்வரர் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது இப்போ எப்படின்னா, நம்ம ஒரு மூலிகையை வந்து காப்பு கட்டி அதை எடுக்க வந்திருக்கோம். இன்றைக்கி அமாவாசை நாள், அருமையான சுக்கிர ஓரை நடப்பில் இருந்துக்கிட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி நாள்களில் தான் நம்ம தேவையான சில முக்கியமான மூலிகைகள்லாம் வந்து காப்பு கட்டி அதை எடுத்து கொண்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம அதை வந்து வசிய முறைகளாக இருக்கட்டும், வேறு ஏதாவது எந்த செயலுக்கு செய்யக்கூடிய மூலிகைகளாக இருந்தாலும் இதுபோல் அமாவாசை தினங்களில் சுக்கிர ஓரை, குரு ஓரை இது போன்ற நேரங்களில் அதை எடுத்து வச்சுக்கோம். அதுக்காக நம்ம வந்திருக்கோம். ஒரு அபூர்வமான மூலிகை தான் இது, வந்து ஒரு வசிய மூலிகை. இது வந்து கவிழ் தும்பை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை செடி. பாருங்கள், நான் மூலிகையை காட்டுறேன். அதை எப்படி காப்பு கட்டி எடுக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு தெளிவாக நீங்கள் பாருங்கள். நான் நூல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்தாச்சு. இது போல் நூலை வந்து எடுத்து, இதாங்க கவிழ் தும்பை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை. அதனுடைய பூக்களை பாருங்கள், கீழ் நோக்கிய மாதிரி இப்படி விட்டோம்னா அப்படி கீழே இருக்கும், கீழே தொங்கும். எல்லா பூவும் மேல் நோக்கி இருக்கும் இல்லையா, இது பார்த்தோம்னாக்கா கீழ் நோக்கி தொங்கும். இதுதான் வந்து கவிழ் தும்பை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகைங்க. இப்போ இதுக்கு நம்ம காப்பு கட்ட போகிறோம். பக்கத்தில் ஒரு 5 செடிகள் இருக்குது. இதை வந்து நம்ம காப்பு கட்டி அதை முறைப்படி நம்ம எடுத்து பண்ணிக்கலாம். இப்போது இந்த மூலிகைக்கு நம்ம இந்த மாதிரி காப்பு கட்டிக்கிறோம். இந்த மாதிரி இந்த மூலிகையை சுற்றி காப்பு கட்டணும். இந்த ஏன் இந்த மாதிரி காப்பு கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கும். ஏன் இந்த மாதிரி நூல் வச்சு காப்பு கட்டுறாங்க அப்படின்னாக்கா, உம்மொழி மகாமொழி சர்வமொழி உன்னுயிர் உன்னுடலே நிற்கச்சுவாகா. ஏன் அப்படி காப்பு கட்டுறோம்னு சிலர் கேட்பாங்க. இப்போ காப்பு கட்டினா தானா இல்லைன்னா சொல்லி, இது ஒரு சில ஐதீகம் தான். எப்படின்னா, நம்ம கோவில்களில் பார்த்தீங்கன்னா காப்பு கட்டுறோம்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்போ கோவில் திருவிழா எடுக்கிறதுக்கு முன்னாடி காப்புன்னு ஒன்று கட்டுவாங்க. அது ஏன் கட்டுறாங்க அப்படின்னா, இந்த கோவில் திருவிழா ஒரு 10 நாள் நடக்கும், 10 நாள் 12 நாள் அந்த மாதிரி நடக்கும். அப்போது கோவிலில் வந்து அந்த திருவிழா காலம் முடியும் வரைக்கும் எந்த விதமான அசம்பாவிதங்களும் நடந்துடக்கூடாது. அசம்பாவிதம்னா என்ன, நம்ம திருவிழா நல்லபடியாக முடிகிற வரைக்கும் எதுவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஊரில் இருக்கக்கூடிய சில முக்கியஸ்தர்கள்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னா, கையில் காப்பு கட்டிக்குவாங்க. இந்த மாதிரி மஞ்சள் நூல் எடுத்து அதில் கங்காணம்னு சொல்லுவாங்க, காசு அல்லது மஞ்சள் வைத்து அது வந்து காப்பு கட்டுவாங்க. ஏன்? அந்த திருவிழா வந்து நல்லபடியாக நடக்கணும், நடந்து முடிக்கிற வரைக்கும் எதுவும் நடக்கக்கூடாது. அப்படி கட்டிட்டாங்கன்னா அதுக்கு என்ன ஐதீகம்னா, அவங்களுக்கு எந்த உயிர் போகாதுன்னு அர்த்தங்க. வெளிப்படையாக சொல்லணும்னா ஏதோ ஒரு விபத்துகளோ எதுவும் நேரிட்டாலும் கூட அவங்க உடலை விட்டு உயிர் பிரியாது அந்த காப்பை அவுக்குற வரைக்கும் அப்படிங்கிறதாங்க அதில் உள்ள உண்மை. அதுக்கு தான் காப்பு கட்டுறது. அப்போ ஏன் இந்த மூலிகைக்கு நம்ம காப்பு கட்டுறோம்னா, இந்த மூலிகையை நம்ம பறித்து எடுக்க போகிறோம். அப்படி எடுக்கும்போது இந்த மூலிகையினுடைய உயிர் இந்த காப்பை நம்ம அவுத்து பயன்படுத்துறது வரைக்கும் அது அந்த உயிர் அந்த மூலிகைக்குள்ளேயே இருக்கணும். அதுக்கு தான் ஓம் மூலி சர்வமூலி மகாமூலி உன்னுயிர் உன் உடலே நிற்க சுவாகான்னு சொல்லி மந்திரங்களை சொல்லிக்கிட்டே எடுப்போம். அப்புறம் சித்தர்கள் சாபம் நசினிசின்லாம் சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில் காப்பு கட்டி எடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த 10 காப்பு கட்டிட்டோம், அதுக்கு ஒரு தூபம்லாம் காட்டணும். காட்டி அதுக்கு ஒரு சின்ன பலி மாதிரி ஏதாவது எலுமிச்சம்பழம் அந்த மாதிரி கொடுத்தோம்னாக்கா ஒரு அந்த உடலை நம்ம அந்த மூலிகையினுடைய உயிர் அதனுடைய சரீரம் இதெல்லாம் நம்ம பயன்படுத்த போகிறோம் இல்லையா, அதுக்கு ஒரு மரியாதை. எப்படி நம்ம கொண்டு போயிட்டு ஒரு ஆடோ கிடாயோ தெய்வத்துக்கு பலி கொடுக்குறோம்னா அதை அழகாக குளியாட்டி அதுக்கு மாலை போட்டு அதை பொட்டெல்லாம் வச்சு எப்படி பண்ணுறோம் இல்லையா, அதுபோல் ஒரு மரியாதையாக அதை தெய்வத்தோட கிட்டத்தட்ட அதோடைய உயிர் தியாகம் செய்யுது. அதனுடைய உயிரை தியாகம் செய்து நமக்கு வந்து நன்மை கொடுக்க போகுது. அதுக்காக அதற்கு செய்ய வேண்டிய மரியாதைகள் தான் அதெல்லாம் வந்து. அதனால் நம்ம அதுக்கு ஒரு தூபம், ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் பலி கொடுக்கறது, இதெல்லாம் அதை செஞ்சு ஒரு இறைவனுக்கு நிகராக அதை வந்து நம்ம செய்யணும். அதுக்கு தான் வந்து இந்த மாதிரியான சடங்குகளை செய்கிறது. என்ன அந்த ஒரு மூலிகை தானே, அதை பறித்து கொண்டு போயிட்டு செஞ்சால் என்ன அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லையா ஒரு சிலர். அதுக்காக இந்த பதிலை சொல்கிறேன். இதை அதுக்கு வந்து ஒரு நமக்காக, நம்மளுடைய சுயநலத்துக்காக, நம்மளுடைய நன்மைக்காக இந்த மூலிகையினுடைய உயிரையும் அதனுடைய உடலையும் நாம் பயன்படுத்த போகிறோம் இல்லையா, அதுக்காக அதுக்கு ஒரு மரியாதை தான். ஓம் மூலி மகாமூலி சர்வமூலி உன்னுயிர் உன்னுடலே நிற்க சுவாகா. ஓம் மூலி மகாமூலி சர்வமூலி உன்னுயிர் உன்னுடலே நிற்க சுவாகா. ஓம் மூலி மகாமூலி சர்வ. இதுபோல் தூபம்லாம் காட்டிட்டு இந்த இடத்துல வந்து ஒரு 5 செடி இருக்குது, இருந்தாலும் ஒரு 3க்கு மட்டும் இந்த செய்கிறோம், எடுக்க போகிறோம். அப்போ மாதிரியான சில வேலைகளை நம் அவசியம் செய்ய வேண்டும். வச்சுட்டு வந்து செஞ்சுட்டு இப்போ இதை நம்ம வந்து ஆணிவேர் அறாமல் பிடுங்கி எடுக்கணும். இதுதான் அதில் முக்கியமான விஷயம். பக்கத்தில் கைப்படாமல் எடுக்கணும், ஆணிவேர் அறக்கூடாது. அப்புறம் நல்லா நம்பி எடுத்துட்டோம்னா வந்துருச்சு இல்லையா? இப்போ இதை என்ன செய்யணும்னா, இது போல் துணி கொண்டு பிடிக்கணும். நம்ம நிகங்கள் பட்டால் அதுக்கு தோஷம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இப்படி துணியால் பார்த்துங்க, துணியால் பிடித்து எடுத்தோன்னா அழகாக வந்துடும். பார்த்தீங்களா? இது போல் எடுத்துக்கிறோம். எடுக்கப்பட்ட மூலிகையை வச்சுருவோம். நல்லா மழை காலங்கிறதுனால இது பரவலாக ஒரு சில இடங்கள்ல இப்போ இருக்கும், காணப்படும். சில இடங்கள்ல அபூர்வமாக வரும். இதுபோல் இந்த மூலிகைகளை நம் முறையாக காப்பு கட்டி எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். இப்போ இதை என்ன செய்யணும்னா, கொண்டு போயிட்டு நிழல்லே உலர்த்தி அல்லது இப்படியே பச்சையாகவே அரைத்து இது சில மருந்தாக உள்ளுக்குள் கொடுக்கறதுக்கு. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கணவன் சரியில்லை, மனைவி சரியில்லைன்னு சொல்லிட்டு வர்றாங்க இல்லையா நம்மக்கிட்ட. அந்த மாதிரி வரக்கூடிய நபர்களுக்கு இதை அப்படியே அரைச்சி மருந்தாக்கி பவுட்ரு மாதிரி பண்ணிக்கலாம். இல்லைன்னா உருட்டி மாத்திரைகள் போல் செஞ்சுக்கலாம். குளிகைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி கூட செஞ்சு வச்சுக்கிட்டு இதுக்கு சில மருந்துகள் இருக்குது, சேர்க்கணும். எல்லாம் சரியாக சேர்த்து அதை வந்து நம்ம கொடுத்தோம்னா கண்டிப்பாக அந்த குடும்ப வாழ்க்கைக்கு ரொம்ப பெரிதும் உதவி செய்யும். ஆனால் அதுக்கு பேர் கவிழ் தும்பைன்னு இந்த பூ வந்து கீழே சாஞ்சிருக்கிறதுனால சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே இது ஒரு அற்புதமான வசிய மூலிகை. இதை நம்ம எடுத்து சரியான முறையில் இதை நம்ம பயன்படுத்த போகிறோம். அதுக்காக முறைப்படி இந்த மூலிகைகளை காப்பு கட்டி நம்ம எடுத்துருக்குறோம். இதை கொண்டு போயிட்டு இதை மருந்தாக மாற்றி நிறைய வசிய முறைகளுக்கு இதை பயன்படுத்தி கொடுக்க போகிறோம். இது உங்களுடைய பார்வைக்காக எப்படி இந்த மூலிகைகள் காப்பு கட்டுறாங்க, இதை ஏன் கட்டுறாங்க, இந்த காப்புன்னு ஏன் கட்டணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் சில விளக்கங்கள் நான் சொல்லியிருக்கேன். இதுதான் வந்து அந்த காலத்துலேருந்து பயன்படுத்திக்கிட்டு வந்த முறை. இதை நம்ம கரெக்டாக நம்ம எடுத்திருக்கோம். இதை நம்ம மருந்தாக்கி நம்ம அடுத்த பதிவுகளை கூட காட்டுறோம். இப்போதைக்கு நம்ம வெளியில் தேடி வந்திருக்கோம் அதை எடுக்கிறதுக்காக. இதோட இந்த வீடியோவை இதோடு நிறுத்திக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.